என பேர் சத்யா ராஜசேகர் திருவாரூர்லேருந்து வந்திருக்கேன் எனது பள்ளி படிப்பில் வந்து என்னோட என் கூட படித்த ஒரு பொண்ணு இஸ்லாம் பொண்ணு தான் அந்த பொண்ணு படிக்கும்போது சிறு வயதிலேயே திருமணம் பண்ணி வச்சுட்டாங்க கல்விக்குள்ளே வந்து எந்த அளவுக்கு திருமணத்துக்கு அப்புறமும் நீங்கள் முன்னுரிமை கொடுக்குறீங்க அப்படிங்கிறது எனக்கு ஒரு சிறு சந்தேகம் அதே போல் அவங்களுக்கு சின்ன வயதிலேயே திருமணம் செய்து அவங்களோட கல்வி படிப்பு முடிஞ்சிருச்சு அதுக்கு மேலே படிக்க முடியல எந்த அளவு நீங்கள் சுதந்திரம் அதுக்கு கொடுக்குறீங்கிறது தெரிஞ்சுக்கணும் சார் நன்றி மிக முக்கியமான ஒரு கேள்வி இதில் சகோதரி சத்தியா அவங்க கேட்கிட்ட கேள்வி இஸ்லாமிய மார்க்கம் இன்றைக்கு பெண்களுடைய கல்விக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குது ஏன்னா பெண்களுக்கு சிறு வயதிலேயே திருமணம் முடிச்சு கொடுக்கறதுனால அது அவங்களுடைய அந்த எதிர்கால கல்விக்கு ஒரு பாதிப்பாக இருக்குது இது குறித்து இஸ்லாத்தினுடைய விளக்கம் என்ன இதுதான் அவங்க கேள்வியினுடைய சாரம்சம் நீங்கள் இஸ்லாத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கல்வி விஷயத்தில் ஆண்களையும் பெண்களையும் இஸ்லாம் ஒரு காலம் தனிச்சு சொல்லவே இல்லை கல்வினா அது ஆண்களுக்கு மட்டும்தான் தேவை பெண்களுக்கு கல்வி அறவே தேவை கிடையாது என்று இஸ்லாம் என்ன செய்யல எங்களுக்கு எந்த ஒரு செய்தியும் சொல்லல இன்னும் கடந்த காலத்துல சில பழமொழிகள் எல்லாம் சொல்லுவார்களே அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு இந்த பழமொழிகளை எல்லாம் உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு மார்க்கம் இஸ்லாம் கிடையாது ஒரு ஆணுக்கு எந்த மாதிரி கல்வி அவசியமோ அது போன்ற கல்வி பெண்களுக்கும் அவசியம் தேவை ஏன்னா ஒரு குழந்தைய வளர்க்கிறதுக்காவது ஒரு பெண் வந்து வெளியே போய் வேலைக்கு போகாட்டலும் அந்த குடும்பத்தில் உள்ள எல்லா விஷயங்களையும் பொருளாதார விஷயங்களை ஆண்களே பார்த்து கொண்டாலும் அந்த பிள்ளைங்களை வளர்க்கிறதுக்காவது கல்வி வேணுமா இல்லையா அறவே கல்வி இல்லாமல் பெண்கள் இருக்கிறாங்கன்னு வைங்க கண்டிப்பாக அதனால் அவங்களுடைய குழந்தை வளர்ப்புக்கு குழந்தைய கல்வி ரீதியில முன்னேற்றுறதுக்கு அதுல பல சிரமங்கள் இருக்கத்தான் செய்யும் இஸ்லாமிய மார்க்கம் ஆண்களுக்கு எவ்வளவு கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குதோ அது போன்ற கல்வியை பெண்களுக்கும் முக்கியத்துவப்படுத்தி சொல்லுகிறது இது உலக கல்வியை மட்டும் உலக கல்வியோடு சேர்த்து மார்க்க கல்வியிலேயும் இஸ்லாம் அப்படித்தான் சொல்லுது பெண்களை ஒரு காலம் இஸ்லாம் வந்து மட்டும் தட்டவே இல்லை அதுக்கு உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா இஸ்லாத்தினுடைய சட்ட திட்டங்களை நாங்கள் ரெண்டு அடிப்படைகள்ல இருந்து எடுத்துக்குவோம் முதல் அடிப்படை முஸ்லிம்கள் கையில் வச்சிருக்கிற குரான் இருக்குதா இல்லையா அந்த குரான்ல என்ன சட்டங்கள் சொல்லப்பட்டிருக்குதோ அதை நாங்க இஸ்லாத்தினுடைய அடிப்படையாக பின்பற்றுவோம் ரெண்டாவது அடிப்படை முகமது என்ற அந்த இறை தூதர் இருபத்தி மூணு ஆண்டு காலம் இறைவனுடைய பிரச்சாரத்தை மக்களுக்கு சொன்னாங்க அவங்க என்னென்ன செய்திகளை மக்களுக்கு சொன்னாங்களோ அதையும் எங்களுடைய அடிப்படையாக அதை நாங்கள் ஹதீஸ்ன்னு சொல்லுவோம் ஒன்னு குரான்னு சொல்லுவோம் இன்னொன்னு ஹதீஸ் சொல்லுவோம் ஹதீஸ் என்ன இறை வழிகாட்டுதல் இதுல அந்த இறை வழிகாட்டுதல் இருக்குதா இல்லையா அதுல எத்தனையோ பல வழிகாட்டுதல் பெண்கள் மூலமாகத்தான் இந்த மனித சமூகத்திற்கு கிடைத்திருக்கிறது அந்த இறை அந்த பிரச்சாரமே நாங்க எதை மார்க்கத்தினுடைய அடிப்படையாக எடுத்துக்கொள்கிறோமோ அந்த ஹதீஸ்ல ஆண்கள் சொல்லாத பல செய்திகளை இறை கேட்டு பெண்கள் சொன்ன செய்திகள் நிறைய இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்குது அதை ஏற்று இன்றைய காலத்தில் உள்ள அந்த முஸ்லிம்களும் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் நடைமுறைப்படுத்திட்டு வர்றோம் இது எதுக்கு சொல்ல வர்றோம்னா இஸ்லாம் அந்த கல்வியில ஒரு காலமும் பிரிக்கவே இல்லைங்க ஆண்களை தனியாகவும் பெண்களை தனியாகவும் ஒரு காலம் பிரிக்கவே இல்லை அது உலக கல்வியா இருக்கட்டும் மார்க்க கல்வியா இருக்கட்டும் இரண்டு கல்வியையும் இரண்டு பாலார்கள் கண்டிப்பாக அவசியம் தெரிஞ்சாகணும் என்று தான் இஸ்லாம் சொல்லுது இப்ப அந்த அடிப்படையில தான் இஸ்லாம் பெண்களுக்கு வந்து கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கவே இல்லைன்னு சொன்னா எந்த பெண்களும் பள்ளிக்கூடத்துக்கு வந்திருக்கவே மாட்டாங்க பள்ளிக்கூடத்தில் சரி அதிகபட்சம் படித்தா எயித்து போதும் எயித்தோடு முடிச்சுக்கிட்டால் போதும் எயித்துக்கு மேலே தேவையில்லைன்னு சொல்லியிருக்கோம் ஆனால் இன்றைக்கி எயித்துக்கு மேலே முஸ்லிம் பெண்கள் எவ்வளவு படிக்கிறாங்க டென்த்து படிக்கிறவங்க எத்தனை பேர் டுவெல்த்து பரிட்சை எழுதுறவங்க எத்தனை பேர் இன்னும் உள்ள போனால் ஒரு இரண்டு வருஷத்துக்கு முன்னாடி கர்நாடகாவில் அந்த ஹிஜாப் இஷ்யூ ஆச்சா இல்லையா அந்த ஹிஜாப் இஷ்யூவுக்கு பிரச்சனையே என்ன கல்லூரிக்கு நீங்க புருக்கா அணிஞ்சு வரக்கூடாது முக்காடு போட்டு வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு அநியாய சட்டத்தை பிறப்பிச்சாங்க வந்து அரசாங்கம் அதை வைங்கள இஸ்லாமிய மார்க்க கல்விக்கு முக்கியத்துவம் சொன்னா பெண்களுடைய கல்விக்காக எந்த ஒரு தகவலும் சொல்லலன்னு சொன்னா ஒரு பெண்மணி எப்படி தன்னுடைய தலை முக்காட்டுக்காக போராடி இருப்பாங்க எனக்கு கல்வியும் வேணும் அதே போல இஸ்லாம் சொன்ன மாதிரி என்னுடைய மானத்திற்கு பாதுகாப்பு வேணும் நான் தலையில முக்காடு போட்டு ஒருவன் இதையும் விட மாட்டேன் கல்வியை விட மாட்டேன் என்ற அந்த உயர் கல்விக்காக போராடுறாங்கன்னு சொன்ன இஸ்லாம் பெண்களுக்கு கல்வியை பற்றி சொல்லாவிட்டால் இந்த அளவுக்கு போராட வேண்டிய அவசியம் இல்லை இஸ்லாம் கல்வியை சொன்னதுனால தான் பல போராட்டங்களுக்கு மத்தியில் இன்னைக்கு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க எங்களுடைய சமூகத்தில் உள்ளவங்க படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க இதுல பிரச்சனை என்னன்னா ஆரம்ப காலத்துல அது ஆண்களையும் நிறைய படிக்க வைக்காம தான் இருந்தாங்க எங்களுடைய சமூகத்துல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா மீச முளைச்சிட்டாலே போதும் ஆளுக்கு பதினாறு வயசு இருந்தாலும் ஆண்களுக்கு பதினெட்டு வயசுன்னு மாத்தி அவங்களுக்கு ஒரு பாஸ்போர்ட் எடுத்து பதினெட்டு வயசுன்னு சொல்லி பதினாறு வயசுக்கே வெளிநாட்டுக்கு கிடைப்புற கலாச்சாரம் நிறைய இருந்துச்சு ஆண்களுக்கே கல்வியில விழிப்புணர்வு இல்லாமல் தான் ஒரு முப்பது வருஷங்களுக்கு முன்னாடி நாற்பது வருஷங்களுக்கு முன்னாடி இந்த சமுதாயம் இருந்தது கல்வியில அதில் பாதாளத்துல கிடந்தது அதனாலதான் எங்களுக்கு கல்வியில நீங்க இடஒதுக்கீடு சமுதாயம் நிறைய பின்தங்கி இருக்குது கல்வியில இடஒதுக்கீடு வாய்ப்புல இடஒதுக்கீடு போராடுற அளவுக்கு நாங்க ஏன் வந்தோம் பெண்கள் மட்டுமல்ல ஆண்களுடைய கல்வியையும் பெரிய அளவுல முக்கியத்துவம் கொடுக்காமல் தான் இந்த சமுதாயம் முப்பது வருடங்களுக்கு முன்னாடி இருந்தது அதுல இருந்து ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டுத்தான் இன்னைக்கு ஆண்களையும் நல்ல முறையில படிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க பெண்களையும் நல்ல முறையில் படிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்ப இஸ்லாமியமாருக்கும் ஒரு காலம் கல்விக்கு என்ன செய்யறது இல்லை எந்த ஒரு முட்டுக்கட்டையும் போடுறது இல்ல சிறப்பு அந்த கல்யாணம் முடிச்சு கொடுக்கறது இருக்குதா இல்லையா இந்த கல்யாணம் முடிச்சு கொடுக்கறத இது நீங்க வந்து இஸ்லாத்தோடு நீங்க சம்பந்தப்படுத்த கூடாது ஏன் சம்பந்தப்படுத்த கூடாது இன்றைக்கு மற்ற மற்ற சமூகத்திலேயும் தன்னுடைய மகளுக்கு பதினெட்டு வயசு ஆன உடனே கல்யாணம் முடிச்சு கொடுக்கறவங்க தான் இருக்கிறாங்க இப்படி மற்ற சமுதாயத்தில் கல்யாணம் முடிச்சு கொடுக்குறாங்கன்னு சொன்ன உடனே அவங்களுடைய மதம் இப்படி சொன்னிச்சுன்னு என்ற அர்த்தமா ஒருவர் தன்னுடைய பிள்ளைக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்குறாங்கன்னு சொன்னால் அது பெற்றோர்கள் அதில் பல விஷயத்தை கவனிப்பாங்க அது ஒரு இஸ்லாமிய குடும்பமாக இருக்கட்டும் அல்லது வேறு ஒரு சமூகத்தை சேர்ந்த குடும்பமாக இருக்கட்டும் நாம் நம்ம பிள்ளைக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்கறதா இருந்தால் சரி நம்ம பிள்ளைய ஒரு இருபத்தஞ்சு வயசு வரை காத்து இருக்க வச்சு இருபத்தஞ்சு வயசுக்கு பிறகு கல்யாணம் முடிச்சா அப்ப என்ன நடக்கும் இப்ப நாம கல்யாணம் முடிச்சு அதுல நமக்கு என்ன பிளஸ் இருக்குது இப்படி பிளஸ் மைனஸை பார்த்து தான் பெற்றோர்கள் அந்த பிள்ளைங்களுடைய திருமணத்தை தேர்வு செய்கிறார்களே ஒழிய அதுல எதனா தப்புன்னு சொல்லலாம் ஒரு பெண்ணுக்கு பக்குவமே இல்லாம இருக்கும் பொழுது விவரமே இல்லாம இருக்கும்போது எந்த சமூகத்துல இருக்கட்டும் பக்குவமே விவரமே இல்லாத காலத்துல அப்ப ஒரு சின்ன பிள்ளைங்க கல்யாணம் முடிச்சு வைக்கிறாங்கன்னு வைங்க அது நம்ம நாட்டு சட்டப்படிக்கும் கூடாது இஸ்லாத்திலையும் அப்படி சொல்லலை ஒரு ஆளுக்கு விவரமே இல்லாத நேரத்தில் ரொம்ப சிறு வயதில் இருக்கும் பொழுது நீங்க அவங்களுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்துருங்க என்று இஸ்லாமும் எங்களுக்கு சொல்லவில்லை அந்த திருமணத்தை பற்றி இஸ்லாம் சொல்லும் பொழுது இறைவன் குரான்லாம் திருமணம் என்பது ஒரு பெண் ஒரு ஆணோடு ஒரு உடன்படிக்கை எடுத்துக் கொள்கிறார்கள் லைஃப்ல என்ன பிளஸ் மைனஸ் வந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் கடைசி வர ஒற்றுமையாக இருப்போம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய அத்துணை இன்பங்களிலேயும் அதுல நானும் உடந்தையா இருப்பேன் உங்களுக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தையும் நான் அதுல உடனடியாக இருப்பேன் என்று இருவரும் ஒருவருக்கொருவர் ஒருவர் போடக்கூடிய ஒரு உடன்படிக்கையாக இஸ்லாம் அந்த திருமணத்தை சொல்லுகிறது அப்ப அந்த உடன்படிக்கை எடுக்கிறதா இருந்தா பக்குவம் இருந்தா தானே அந்த உடன்படிக்கை எடுக்க முடியும் பக்குவமே இல்லாத பிள்ளைய திருமணம் முடிச்சு வைக்கிறதா இருந்தா அது எந்த சமூகத்தில் செய்வதாக இருந்தாலும் அது கூடாது அப்ப இன்றைக்கு ஒருவர் தன்னுடைய பிள்ளைங்களுக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கிறாங்கன்னா அதுல பல விஷயத்தை கவனிப்பார்கள் சரி நம்ம பதினெட்டு வயசுக்கு பிறகு நம்ம கல்யாணம் முடிச்சு கொடுத்தோம்னா இருபத்தி நாலு இருபத்தி வயசு ஆயிடுச்சுன்னா இன்னைக்கு நிறைய பேருக்கு மாப்பிள்ளை இல்லாம நிறைய சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அந்த மாதிரியான சிரமம் வந்துடக்கூடாது அதே மாதிரி நம்ம பிள்ளைய வந்து நாம வந்து இன்னும் பின்னாடி நம்ம கல்யாணம் முடிச்சு கொடுத்தோம்னா இப்பயே வரதட்சணை ரொம்ப அதிகமா போய்கிட்டு இருக்குது இன்னும் அஞ்சு வருஷம் போகச்சுன்னா நம்ம பிள்ளைக்கு நம்மளால கல்யாணமே பண்ணி வைக்க முடியாது இன்று எப்படி ஏதாவது ஒரு காரணங்கள் அது அந்த பெற்றோர்கள் அந்த திருமணம் முடிச்சு வைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு நெருக்கடிகள் இருக்கலாம் அந்த அடிப்படையில் வேண்டுமானால் சில முஸ்லிம்கள் தங்களுடைய மகள்களுக்கு அது பதினெட்டு வயசு உடனே திருமணம் முடிச்சு ஒழிய இஸ்லாமிய இருக்க கல்வியே கூடாது கல்வியே இல்லாம உங்களை கல்யாணம் முடிச்சு வைங்க என்று எங்களுக்கு எதையுமே போதிக்கல இன்னும் அந்த கல்வி என்பது கல்யாணத்திற்கு பிறகும் தொடரக்கூடிய அளவிற்கு தான் நம்மளுடைய நாட்டில் பல கல்விகள் இருக்கிறது கல்விங்கிறது என்ன கிடையாது காலேஜில் போய் ரெகுலரா போய் படிக்கிறது மட்டும் கல்வி கிடையாது இன்றைக்கு லாங் டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் என்று சில தொலைதூர கல்வி முறைகள் எல்லாம் இருக்கிறது அந்த தொலைதூர கல்வி முறைகளிலேயும் இருந்து ஒருவர் எவ்வளவோ படித்துக் கொள்ளலாம் அது இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அந்த கல்வியை ஒவ்வொரு நாளும் தேடிக் கொள்வதற்கு எந்த ஒரு தடையும் கிடையாது அதில் ஆண்கள் மட்டும்தான் படிக்கணும் பெண்களுக்கு அறவே படிப்பு கூடாது என்று இஸ்லாம் சொல்றது இல்ல அப்ப சில பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு சீக்கிரமே கல்யாணம் முடிச்சு வைக்கிறாங்கன்னா மத்த சமூகத்தை போல இவங்க தன்னுடைய குடும்ப வாழ்க்கைகள்ல ஏதேனும் சில நெருக்கடிகள்னால அல்லது நமக்கு இப்பயே வயசாயிடுச்சு இன்னும் வயசு கடந்த பிறகு நாம நம்ம பிள்ளைக்கு கல்யாணம் முடிச்சு வச்சா அதுக்கடுத்து நம்ம பிள்ளைய வந்து ஏதேனும் குழந்தை கருவுற்று இருக்கும் பொழுது அதுக்கடுத்து அந்த பேர்காலம் பாக்குறது அது போன்ற இதெல்லாம் நம்ம பாக்குறதா இருந்தா நாம நம்ம பிள்ளைக்கு கொஞ்சம் சீக்கிரமே கல்யாணம் பண்ணி வைக்கிறதா கரெக்டா இருக்கும் என்று இது போன்ற ஏதேனும் சில நிகழ்வுகள் வேண்டுமானால் அவங்கள வந்து சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்குமே உள்ளே சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் கல்யாணம் முடிச்சு வைக்கிறத அது இஸ்லாமிய மார்க்கும் அனுமதிக்கிறது இல்லை நம்ம நாட்டு சட்டமும் என்ன இல்ல அனுமதிக்கிறது கல்வி எஜுகேஷன்ல இஸ்லாமிய பெண்கள் ஆண்களைப் போல மத்தமத்தை பெண்களைப் போல முன்னேறி வந்துகிட்டு இருக்கிறாங்க இனி வரக்கூடிய காலகட்டத்தில் என்ன செய்வாங்க அவங்க கல்வியில அதிக முன்னேற்றம் அடைவாங்க அல்லாஹ் அக்பரு